நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய பதிலடியை போடணும், பாகிஸ்தான் மீது மிக பயங்கரமான தாக்குதல் நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் பாகிஸ்தான் ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு தண்டனையை அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மிகப்பெரிய பதிலடியை நம்ம பாகிஸ்தானுக்கு கொடுத்து வந்துட்டு இருக்கிறோம். இராணுவ ரீதியிலாக இப்போ எல்லையில் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே பாகிஸ்தானுக்கு சாதகமாக போகலை, மாறாக பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு நண்பர்களே. நம்மளோட அவங்க போட்டிருந்த அந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்க போட்டிருந்த அந்த அக்ரிமெண்ட் வந்து இப்போ கிட்டத்தட்ட முறிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். தினம் தினம் எல்லையில், அதாவது இந்த பகல்காம் தாக்குதல் நிகழ்ந்த அந்த நாள்ல இருந்து தினமும் எல்லையில் சீஸ்ஃபயர் வயலேஷன் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. கிராஸ் பார்டர் ஃபயர் அப்படின்றது பெரிய அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் இதே மாதிரி தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்கும். ஸோ அது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரை போடும். பாகிஸ்தானோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். கடந்த சில ஆண்டுகளாக, அதாவது தலிபன்கள் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அவங்களுடைய மேற்கு எல்லையில் வந்து பார்த்திங்கன்னா படு மோசமான நிலை. தினம் தினம் பல பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்தியாவோட போட்டிருந்த அந்த சீஸ்ஃபயர் அப்படின்றது பாகிஸ்தானுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபேவரபுளாக வந்துட்டு இருந்தது. நம்மளோட இந்தியா பார்டரில் தான் ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல, இந்த சைடு நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபோர்ஸஸ் எல்லாத்தையுமே அந்த பக்கம் டைவர்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்பயும் கூட தலிபன்களை பாகிஸ்தானால் சமாளிக்க முடியல. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ ரெண்டு பக்கமும் அணை உடஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்போ பாகிஸ்தான் மீது ஸ்பெசிஃபிக்காக ஒரு பெரிய மிலிட்ரி தாக்குதல் தான் நிகழ்த்தணும் அப்படின்னு இல்லை, இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தொடர்ச்சியாக நீடிச்சு வந்துட்டு இருந்தாலே பாகிஸ்தான் ஆட்டோமேட்டிக்காக வழிக்கு வருவாங்க. இப்போ பாருங்கள், நேற்று பாகிஸ்தானினுடைய கவுண்டர் டெரரிசம் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த மூணு பேர்த்த பாகிஸ்தான் தலிபான்கள் சுட்டு கொண்டிருக்கிறாங்க. எங்கள் பன்னு அப்படின்ற பகுதியிலேருந்து கைபர் பக்துன்குவா அந்த ப்ராவின்ஸில் வந்து இருக்குது. ஸோ இப்படி பாகிஸ்தான் அந்த பக்கம் ஒரு தனி போகிறவனை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கிறதுனால தான் இப்போ அமெரிக்கா கிட்ட கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவினுடைய secretary of state Marco Rubio கிட்ட பாகிஸ்தானினுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீஃப் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியா வந்து பெரிய அளவுக்கு பாகிஸ்தான் மீது மிலிட்ரி தாக்குதல் நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க, விஷயத்தை எஸ்கலேட் பண்ண வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஷெபாஸ் ஷெரீஃப் வந்து அமெரிக்கா கிட்ட கெஞ்சிறாரு, கதறாரு. இன்னொரு பக்கம் அமெரிக்காவுக்கான பாகிஸ்தானினுடைய தூதரும் வந்து இந்தியாவை நீங்கள் ரெஸ்ட்ரைன் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கிட்ட, இப்போ ட்ரம்ப்பினுடைய டீமு கிட்ட ஒரு பெரிய ரெக்வஸ்ட் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் மீது ஒரு தாக்குதல் நிகழ்த்தியாச்சு, ஒரு மிலிட்ரி ஸ்ட்ரைக்கை நிகழ்த்தியாச்சு, அதுக்கப்புறம் எல்லாம் நார்மலைஸ் ஆயிரும் அப்படின்றது அவங்களுக்கு ஈஸியான விஷயம். ஆனால் இதே மாதிரியே தினம் தினம் எல்ஓசியில் இன்டர்நேஷ்னல் பார்டரில் கன் ஃபயர் ஆகிட்டு இருக்கிறது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். அது அவங்களுக்கு நிறைய பணத்தை வந்து செலவு பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதுதான் நம்மளுக்கு வேணும். இப்போது பாகிஸ்தான் மிலிட்ரி ட்ரில் பண்ணுறாங்க, நேவி ட்ரில் பண்ணுறாங்க, எல்லா விஷயங்களும் செய்கிறாங்க. இதுக்கு அவங்க நிறைய செலவழிக்கணும். அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நான் சொல்லலாம். இப்போ நம்மளுக்கு சீனாவோட ஒரு பெரிய ஸ்டாண்ட் ஆஃப் வந்து ஏற்பட்டது. அந்த ஸ்டாண்ட் ஆஃபில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய அளவுக்கு ஃபோர்ஸஸை நிறுத்தி வச்சுருக்கிறோம், சீனா நிறுத்தி வச்சுருக்கிறாங்க.
நம்மளுக்கு இந்த ஸ்டாண்ட் ஆஃப்னால சைக்காலஜிக்கலாக ஒரு பெரிய ப்ரெஷர் வந்துட்டு இருந்தது. ரெண்டு ஃப்ரண்ட்டை நம்ம மெயின்டைன் பண்ணுறோம், நம்மளுக்கு நிறையா செலவாகுது, நிறையா ஆப்ரேஷனல் காஸ்ட் ஆகுது, அந்த மாதிரி உயரமான இடத்துல ட்ரூப்ஸை மெயின்டைன் பண்ணுறது ஒரு பெரிய டிஃபிகல்ட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ பாகிஸ்தானுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது. நம்ம நம்மளுடைய ஆர்மியினுடைய பெரிய அளவுக்கு ஃபோர்ஸஸை மொபிலைஸ் பண்ணல, ஆனால் பாகிஸ்தான் மொபிலைஸ் பண்ணி இருக்கிறாங்க. இதே மாதிரியே எல்லா நேரத்துலையும் இந்தியா எப்போ வேணாலும் தாக்குதல் நிகழ்த்தலாம் அப்படின்ற அந்த பதற்றத்தை, அந்த ஒரு அச்சுறுத்தலை கண்டினியூஸாக நம்ம பாகிஸ்தானுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த ஒரு சைக்காலஜிக்கல் ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமான மிகச்சிறந்த ஒரு யுக்தி அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அதே நேரத்தில் இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலேருந்து நம்ம வெளியே வந்தது வெளியே வந்ததாகவே இருக்க வேண்டும். அடுத்த மூணு நாலு வருஷத்தில் நம்ம பெரிய பெரிய மாற்றங்களை வந்துட்டு பண்ணலாம். பாகிஸ்தானுக்கு நீர் செல்ல விடாமல், நதிநீர் செல்ல விடாமல் ஏகப்பட்ட காரியங்களை வந்துட்டு சாதிக்கலாம். பாகிஸ்தானினுடைய ஃபாரின் மினிஸ்டர் திருப்பியும் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலேருந்து வெளியே வந்து அவங்க வந்து எங்களுக்கு நதிநீரை அனுப்பலை அப்படின்னா அதை வந்து எங்கள் மீது தொடுக்கப்பட்ட ஒரு போராக கன்சிடர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே திரும்ப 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 வித்தியாசமான ஒரு டயலாக்ல இதை திருப்பி சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறானுங்க. எப்போ நாங்கள் நதிநீர் ஒப்பந்தத்துலேருந்து வெளியே வந்துட்டோம், உங்களுக்கு வரக்கூடிய அந்த நதிநீரையும் தடுத்து நிறுத்த ஆரம்பிச்சிட்டோம், நீங்கள் என்ன பண்ணிட போகிறீங்க? ஸோ இன்னொரு பக்கம் நம்மளுடைய ஆர்மி வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு ஜாமர்ஸை, அதாவது எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டமை பார்டரில் பெரிய அளவுக்கு டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானினுடைய ஏர்கிராஃப்ட், அப்புறம் அவங்களுடைய இன்னும் முக்கியமான ஆயுதங்கள், ப்ரிசிஷன் கைடட் அம்யூனிஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதை பெரிய அளவுக்கு ஜிபிஎஸ் ஜாமிங் வந்துட்டு பண்ணிடும். அதாவது இப்போ யுத்தத்தில் முக்கியமாக என்ன தேவை, டார்கெட் எங்கே இருக்குது, டார்கெட் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகுதா, ஸோ அதை கண்காணிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஜிபிஎஸ் ரொம்ப முக்கியம். ஜிபிஎஸ் அப்படின்றது அமெரிக்காவோடது. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா குளோபல் நேவிகேஷன் சேட்டிலைட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த குளோபல் நேவிகேஷன் சேட்டிலைட் சிஸ்டத்துக்கு கீழே தான் அமெரிக்காவினுடைய ஜிபிஎஸ் இருக்குது, ரஷ்யாவினுடைய குளோனாஸ் இருக்குது, சைனாவினுடைய பெய்டு வந்துட்டு இருக்குது. இது மூணையுமே பாகிஸ்தான் மிலிட்ரி வந்து அவங்களுடைய குளோபல் பொசிஷனிங்க்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க, முக்கியமாக அதை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இப்போ நம்ம பெரிய அளவுக்கு இந்த ஜிபிஎஸ் ஜாமிங்கை பயன்படுத்தி பாகிஸ்தானினுடைய அந்த டார்கெட் ஐடென்டிஃபிகேஷனை தடுக்கலாம். இப்போ பாகிஸ்தான் வந்து நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிலரி கனின் மீது தாக்குதல் நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் பண்ணுறாங்க. அது வந்து ஜிபிஎஸ் கைடடாக வருது. ஆனால் இங்கே நம்ம ஜாமிங் பண்ணுறதின் மூலமாக டார்கெட் அது கரெக்டாக சென்றடையாது, அது வந்து மிஸ் ஆயிரும், டோட்டலாக வந்துட்டு மிஸ் ஆயிரும். அதே மாதிரி பாகிஸ்தானினுடைய மிலிட்ரி ஏர்கிராஃப்டோ ஃபைட்டர் ஜெட்ஸோ பெரிய அளவுக்கு நம்மளை சர்வேலன்ஸ் பண்ண முடியாது, டார்கெட்ஸை அடிக்க முடியாது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு ஜிபிஎஸ் ஜாமிங் சிஸ்டமை இப்போ நம்ம எல்லையில் டெப்ளாய் பண்ணியிருக்கிறோம் நண்பர்களே. இன்னொரு பக்கம் நம்மளுடைய இந்திய நேவி வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதியிலேருந்து மே மூணாம் தேதி வரை கிட்டத்தட்ட நாலு பகுதிகளில் மிகப்பெரிய ஒரு நேவல் ட்ரில்லை வந்துட்டு பண்ண போகிறாங்க. பாகிஸ்தான் சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு இடத்துல நேவல் ட்ரில் வந்துட்டு பண்ண போகிறோம் ஏப்ரல் முப்பதாம் தேதி டு மே ரெண்டாம் தேதி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சும்மா விடுவோமா? நம்ம நம்ம வந்து நாலு இடத்துல வந்து அறிவிச்சிருக்கிறோம். ஸோ பாகிஸ்தானுக்கு நெருக்கடி மேலே நெருக்கடி, ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் ஏற்பட்டு வந்துகிட்டே இருக்குது. ஸோ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்மளுடைய இந்த ஆப்ரேஷனல் காஸ்ட் நம்ம இந்த விஷயத்துக்கு செலவு பண்ணுறத விட பாகிஸ்தான் செலவு பண்ணுறது அவங்களுடைய பட்ஜெட்டை கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப பெரிய நெருக்கடி வந்துட்டு ஏற்படும். ஸோ இதுக்கு முன்னாடி சொன்னதே தான் நான் சொல்லிக்கிறேன். இந்த விஷயத்தை, இந்த மாதிரியான மிலிட்ரி ட்ரில்ல, இந்த மாதிரியான ட்ரூப்ஸ் டெப்ளாய்மெண்ட்டை, போர்க்கப்பல் டெப்ளாய் பண்ணுறத, போர்க்கப்பல் அஃபென்சிவாக பாகிஸ்தான் சைடு நோக்கி வந்துட்டு அனுப்பிச்சி வைக்கிறத தொடர்ச்சியாக நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் பாகிஸ்தானுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா பயந்துக்கிட்டு பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்லேருந்து இஸ்லாமாபாத்துக்கு ம பாகிஸ்தானுடைய மற்ற பகுதிகளுக்கு வரக்கூடிய அந்த ஃப்ளைட்ஸ் எல்லாத்தையுமே இப்போது பேன் பண்ணி வச்சுருக்காங்க, நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. எதனால் அப்படின்னா, திடீர்னு நம்மளுடைய போர் விமானம் உள்ளே வந்துடுது, பயங்கரமான ஒரு பிரச்சனை ஏற்படுது, நம்ம வந்து உள்ளே போயிட்டு பாகிஸ்தானுடைய நிலைகள் மீது தாக்குதல் நிகழ்த்துறோம். அந்த நேரத்தில் இந்த மாதிரியான விமானங்கள் பறந்துட்டு இருந்தது அப்படின்னா பாகிஸ்தான் தெரியாதனமாக அவங்களுடைய பேசஞ்சர் பிளேனையே சுட்டு வீழ்த்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் தற்போதைக்கு அவங்களுடைய நார்தன் ஏரியாஸ்க்கு போகக்கூடிய அந்த பிளேன்ஸ் எல்லாத்தையுமே அவங்க நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தானினுடைய அந்த டெய்லி ஆக்டிவிட்டி, தினசரி நடவடிக்கைகள் எல்லாமே பெரிய அளவுக்கு ஸ்தம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் நேற்று நம்ம எடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவு, பாகிஸ்தானினுடைய பிளேன்ஸ் வந்து இனிமேல் இந்தியாவினுடைய வான்பரப்பு வழியாக போகக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவை நம்ம எடுத்திருக்கிறோம். கொஞ்சம் தாமதமான முடிவு தான், ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் நம்ம எடுத்திருக்கிறோம். பாகிஸ்தான் நம்ம இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலேருந்து வெளியே வந்தோடனேவே அவங்களுடைய ஏர் ஸ்பேஸை நம்மளுடைய பிளேன்ஸுக்கு வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி, நம்ம வந்து பொறுமையாக தெளிவாக தான் எல்லா முடிவும் எடுப்போம். ஸோ இப்போ இந்த நடவடிக்கையை நம்ம எடுத்திருக்கிறோம். இனிமேல் பாகிஸ்தானினுடைய பிளேன்ஸ் வந்து மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, அப்புறம் தாக்காவுக்கு போகணுன்னா கூட, பங்களாதேஷ்க்கு போகணுன்னா கூட பெரிய அளவுக்கு சுற்றி போகணும். பெரிய தலைவலி அவங்களுக்கு. திபெத் வழியெல்லாம் போயிட முடியாது, அங்கே வந்து உயரமான இடம். ஸோ அங்கே பிளேன்ஸ் பறக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இப்படி அவங்க தலையில் அவங்களே வந்துட்டு மண்ணை வாரி போட்டுக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நம்ம வந்து பாகிஸ்தானினுடைய ஏர் ஸ்பேஸை பயன்படுத்தலை. ஸோ அதனால் நம்மளுக்கு இழப்புகள் இருக்குது, ஃபியூவல் காஸ்ட் வந்துட்டு அதிகம். நம்மளுக்கு அதனால் எந்த அளவுக்கு இழப்பு ஏற்படுதோ அதே அளவுக்கு பாகிஸ்தானுக்கு இழப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுடைய ஏர் டிராஃபிக் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம நாட்டிலேருந்து மேற்கு பகுதிகளுக்கு போகக்கூடிய பிளேன்ஸ் வந்துட்டு ரொம்ப அதிகம். ஸோ அதனால் பாகிஸ்தானுக்கு நிறையா வருவாய் கிடச்சி வந்துட்டு இருந்தது. பாகிஸ்தான் இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸ்க்கு நிறையா வருவாய் கிடச்சி வந்துட்டு இருந்தது. ஸோ அதெல்லாம் இப்போ அவங்க மிஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க நண்பர்களே. இந்த நேரத்தில் பாகிஸ்தான் இப்படி நெருக்கடிக்குள்ளாகி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவங்க யாரை ரொம்ப ஒரு பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக, நம்பிக்கை நாயகராக வந்து பார்க்குறாங்க அப்படின்னா அமெரிக்காவை பார்க்குறாங்க. எப்படியாவது அமெரிக்கா வந்து இந்த விஷயத்தில் உள்ளே புகுந்து நம்மளை காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்போ அமெரிக்காவும் பாகிஸ்தானுக்கு ஏதுவான ஒரு வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது. அமெரிக்காவினுடைய secretary of state Marco Rubio அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய பிரைம் மினிஸ்டர்கிட்டையும் பேசியிருக்கிறார், நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர்கிட்டையும் பேசியிருக்கிறார். இப்போ அமெரிக்காவினுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, எங்களுடைய நிலைப்பாடு இந்தியாவும் பாகிஸ்தானும் மறுபடியும் பேச்சுவார்த்தையை துவங்கணும், ஒரு கம்யூனிகேஷன் லைனை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். எங்களுடைய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் வந்து இந்த விஷயத்தை தான் வலியுறுத்தி இருக்கிறாரு, ஒரு எஸ்கலேஷன் அப்படின்றது வேணாம் அப்படின்னு சொல்லி இந்தியா கிட்டேயும் அவர் கூறியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே மட்டும் இல்லை, இன்னும் நிறையா நாடுகளை நாங்கள் இதை தான் சொல்கிறோம், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த பதற்றத்தை தணிப்பதற்கு நீங்கள் ரெண்டு நாடுகள்கிட்டையும் பேசுங்க, மத்தியஸ்தரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்தியா பாகிஸ்தானினுடைய நட்பு நாடுகள்கிட்ட அமெரிக்கா வந்து இந்த விஷயத்தை வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்களாமா. நம்ம எந்த விஷயம் நம்மளுக்கு பிடிக்கலையோ, நம்ம எதை விரும்பலையோ, நம்மளுக்கு இந்த இந்தியா பாகிஸ்தான் விஷயத்தில் யார் மத்தியஸ்தரம் பண்ண வந்தாலும் வந்துட்டு நம்மளுக்கு பிடிக்காது.
அந்த விஷயத்தை இப்போ அமெரிக்கா முன்னாடி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த சுச்சுவேஷனில் அமெரிக்கா நம்மளுக்கு ஃபேவரபுளான ஒரு பாலிசியில் செயல்படலை, பாகிஸ்தானுக்கு ஃபேவரபுளான பாலிசி அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். அந்த ஒரு விஷயத்தை வச்சு எல்லாத்தையுமே நம்ம புரிஞ்சுக்கலாம். என்னென்னா, இப்போ அமெரிக்காவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் அவர்கிட்ட வந்துட்டு பேசினேன், இந்த பகல்காம் தாக்குதலில் சம்மந்தப்பட்டவங்க, அதை பிளான் பண்ணவங்க, அதை பேக் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்து தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் போட்டிருக்கிறார். அவர்கிட்ட பேசினதுக்கப்புறம் அதே கருத்தை ரெஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி கொஞ்சமாவது வந்துட்டு போட்டிருக்காரு. ஆனால் இல்லை, இந்த மாதிரி இந்தியா பாகிஸ்தான் இடையில பதற்றம் அதிகரிச்சிடக்கூடாது, எஸ்கலேஷன் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னார். அது சம்மந்தமாக ரொம்ப ப்ரொடக்டிவாக நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு அவர் பேசலை. நான் அவர்கிட்ட பேசினேன், ஆனால் இவங்க தண்டிக்கப்படணும், அவர் என்னதான் சொன்னாலும் பரவாயில்ல, இவங்க தண்டிக்கப்படணும் அப்படின்றத அவருடைய கருத்தில் ரொம்ப தெளிவாக வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி அமெரிக்கா என்ன தான் ப்ரெஷர் போட்டாலும் கண்டிப்பாக நம்ம பாகிஸ்தான் மீது ஒரு பதிலடியை, பாகிஸ்தான் மீது ஒரு பதில் தாக்குதலை போட போகிறோம். அந்த தாக்குதல் உடனடியாக வரணும் அப்படின்ற அந்த அவசியம் இல்லை. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு இந்தியா இதே மாதிரியே மேனுவர்ஸை பண்ணிகிட்டு இருக்கணும். ஏர் எக்ஸிஸ், நேவல் எக்ஸிஸ், அப்புறம் வந்து ட்ரூப்ஸை மூவ் பண்ணுறது, கிராஸ் பார்டர் ஃபயரிங், இது எல்லாமே வந்துட்டு நடக்கணும். இந்த பாகிஸ்தான்காரனை நம்ம சும்மாவே விடக்கூடாது. அவங்களுடைய நேஷ்னல் ஆக்டிவிட்டி எல்லாமே பெரிய அளவுக்கு முடங்குற மாதிரியான விஷயத்தை வந்துட்டு நம்ம தொடர்ச்சியாக செய்யணும். அங்கே உள்ள ஏற்கனவே பெரிய அளவுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு. பலூச்சிஸ்தானில் பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். தொடர்ச்சியாக மக்கள் போராட்டம் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக இருக்குது. இன்னொரு பக்கம் சிந்து மாகாணத்துலேயும் மிகப்பெரிய போராட்டம் தீவிரமடைஞ்சு வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட் ப்ரொட்டஸ்ட் வந்து நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த விலைவாசி உயர்வு, மின்சாரம் இல்லாமல் இருக்கிறது, ஸோ இந்த மாதிரி பரவலாக பாகிஸ்தானுக்குள்ளே பெரிய பிரச்சனை. கொஞ்சம் கடந்த காலத்தில் நடந்த அந்த விஷயத்தை பார்த்துட்டு இப்போது என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி எட்டில் twenty six by eleven November மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மும்பை தாக்குதலை பாகிஸ்தான் நிகழ்த்துறாங்க. அதில் என்ன மோசமான விஷயம் அப்படின்னா, கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ஆறு பேர் கொல்லப்படுகிறார்கள், வெளிநாட்டவர்கள் உட்பட. அதுவும் கிட்டத்தட்ட மூன்று நான்கு நாட்களாக பிணை கைதிகளாக அப்பாவி பொதுமக்களை பிடிச்சி வச்சுட்டு, இப்போ பகல்காமில் எப்படி வந்து பயங்கரவாதிகள் அப்பாவி பொதுமக்களை சுட்டாங்களோ அதே மாதிரி அதோட மோசமாலாம் வந்து அங்கே நடந்திருக்கு. வர்த்தக தலைநகரில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவும் ஸ்தம்பிச்சு போச்சு அப்படின்னே சொல்லலாம். இங்கே பகல்காமில் நம்ம இழந்தது இருபத்தி ஆறு உயிர்கள். அங்கே எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறாங்க? நூற்றி அறுபத்தி ஆறு பேர். நிறையா ஃபைனான்சியல் லாஸ் நம்மளுக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சமயத்தப்போ கூட நம்ம எந்த ரிட்டாலியேஷனும் பண்ணலை. அப்போ இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு பதிலடியும் பாகிஸ்தானுக்கு கொடுக்கல. அப்போது ஏர்ஃபோர்ஸ் எல்லாம் ரெடியாக இருந்திருக்கிறாங்க, ஆனால் கவர்மெண்ட் கிட்டேருந்து எந்த சிக்னலும் வரல. அப்போ பாகிஸ்தான் என்ன நினச்சிருப்பான், இவ்வளோ பண்ணால் கூட இந்தியா கிட்டேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வராது அப்படின்னு சொல்லி டேக் it for கிராண்டடாக வந்துட்டு அவன் இருந்திருக்கிறான். ஆனால் இப்போது ஒரு பயங்கரவாத தாக்குதல், இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, உன் நாட்டை வந்துட்டு நான் சும்மா விடமாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த நடவடிக்கை பாகிஸ்தானை நிறையா விஷயம் யோசிச்சு பார்க்க வைக்கிது. நிறையா மாறி இருக்குது, இந்தியா முன்ன மாதிரி இல்லை. நம்ம முன்ன பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு தாக்குதலை பண்ணோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம நாடே வந்துட்டு இருக்காது அப்படின்றதுல பாகிஸ்தான் ரொம்ப தெளிவாக வந்துட்டு இருக்காங்க. அதனால தான் முன்ன நடந்த மாதிரி இந்திய நகரங்களில் பெரிய பயங்கரவாத தாக்குதல் அப்படின்றது நிகழ்றது இல்லை. பாகிஸ்தானுக்கு தெரியும் இப்போ இந்தியா எந்த அளவுக்கு ஏணியில் ஏறி போய்கிட்டு இருக்கிறாங்க, லேடாரில் கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. பஹல்காமில் நடந்த அந்த தாக்குதலே அவன் பெரிய அளவுக்கு பல நாள் யோசித்து எல்லா பேக்கப் பிளானும் வந்துட்டு அவன் ரெடி பண்ணிக்கிட்டு கடைசியில் கேல்குலேட்டடாக பண்ணியிருக்கிறான். இது நம்ம பண்ணலை அப்படின்னா காஷ்மீரில் நிரந்தர அமைதி ஏற்பட்டுரும், இது ஒன்றை மட்டும் நம்ம எப்படியாவது செஞ்சிரும் அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் அந்த விஷயத்தை பண்ணியிருக்கிறான். அவனுக்கு அந்த பயம் அப்படின்றது இருக்குது. அன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் பேத்துக்கு மேலே அந்த பகுதியில் இருந்திருக்கிறாங்க. நல்ல வேலையாக பலி எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு பக்கம் கடவுளுக்கு வந்து நன்றி சொல்லிக்கணும். அதே நேரத்தில் நம்ம இழந்த அந்த இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்களினுடைய உயிருக்கு பாகிஸ்தான் பதில் சொல்லும் விதமாக நம்ம பாகிஸ்தானை நின்று கொள்ளணும், பொறுமையாக பாகிஸ்தானை அடிக்கணும். இனிமேல் இதை பற்றி பாகிஸ்தான் கனவுல கூட வந்துட்டு யோசிச்சு பார்க்கக்கூடாது. ஐந்து இந்தியர்கள் பத்து இந்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன லெவலில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூட பாகிஸ்தான் முயற்சி பண்ணக்கூடாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரெஸ்பான்ஸை வந்து நம்ம போடணும். அது லாங் டேர்ம் பிளானாக இருக்கணும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.